Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, alaiya chithiram. நாட்டாமக்கார பொண்ணு கட்டுனா இவனை தான் கட்டுவேன், எந்த காலத்துக்கும் முறை பையனை கட்ட மாட்டேன்னு இந்த பொண்ணு ஒரு தீவிர செயலில் இறங்கியிருக்கா. அப்பாடா, இப்படிலாம் கூட பண்ணுவாங்களா? கேட்போமா? alaiya chithiram. தான் சொல்ல வேண்டியதை கச்சிதமாக 10 வார்த்தைகளில் சொல்லிவிட்டு எழுந்து நின்று பணிவான குரலில், நாட்டாண்மைக்காரருக்கு தெரியாததை நான் எடுத்து சொல்லல. முறை தவறி நடந்து கெட்ட பேரும் வாங்கி அவமானமும் பட என் மனம் சம்மதப்படாததை தான் நான் தெரிவிச்சுக்கிட்டேன். மற்றபடி வேற எதுவா இருந்தாலும் உங்க உத்தரவை நிறைவேற்ற தயங்க மாட்டேன். மன்னிக்கணும், நான் வரட்டுங்களா என்று கை குவித்து விடை கேட்டான் ஐயனன் பலம். வாய் பேசாமல் தலையை அசைத்து விடை கொடுத்தார் நாட்டாண்மைக்காரர் காத்தான் அம்பலம். அவன் சென்றதும் உள்ளே வந்து பொறி கலங்கிய நிலையில் வெறித்த பார்வையுடன் கூடத்து சுவரில் சாய்ந்து கொண்டிருந்த மகளை பார்த்தார். கோபம் பொங்கியது. 40 வருஷ காலமாக காப்பாத்திக்கிட்டு இருந்து வந்த என் கௌரவத்தையும் மானத்தையும் மண்ணாக்கிட்ட பாத்தியா? முறைமைக்காரன் இருக்கிறப்ப என்னை வந்து பொண்ணு கேட்க சொல்றியோன்னு என் மூஞ்சிலேயே காரி உமிழ்ஞ்சுக்கிட்டே போயிட்டான். உன் மனசு குளிர்ந்து போச்சில்ல? அழகம்மாள் சீறி எழுந்தாள். ஏன் போகல? குமுறுது எரிமலையா? நான் கேடுகட்ட வையாபுரியையும் கட்டிக்கல, யோகியனான ஐயனனையும் கட்டிக்கல, கன்னியாகவே வாழ்ந்துட்டு போறேன் போ. செய்யி அங்கன நின்னா இங்கே நின்னா அவன் கூட பேசினா அவனோட சிரிச்சான்னு 4 பேர் பேசி சிரிக்க இடம் கொடுத்து என் மானத்தை வாங்கு என்று பல்லை கடித்தார் காத்தான். மானத்தோட செத்துடுவேனே தவிர மானத்தை வாங்க மாட்டேனப்பா. தாராளமா கம்மாயில விழு, இல்லைனா கைத்துல தொங்கி போலீஸ்ல மாட்டி வையி, ஜெயிலுக்கு அனுப்பு. அழகம்மாள் தத்தளித்தாள். ஐயனனின் புறக்கணிப்பால் ஏற்பட்ட அதிர்ச்சியும் ஏமாற்றமும் இடியாக தாக்கி உட்கார்த்தியிருக்க, பெற்ற தகப்பனும் பேச்சினாலேயே சுடுவதை தாங்க மாட்டாமல் தடக்கென்று குப்புற விழுந்து, அம்மா நிர்கதியா என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டியே ஆத்தா என்று அலறினாள். நாட்டாண்மைக்காரரின் மனம் பதைத்தது. அழகம்மாளின் மனநிலையை உணர்ந்தார். ஏதும் பேசாமல் வாசலுக்கு நடந்தார். அவரது மனம் அலைப்பாய்ந்தது. வையாபுரியிடம் எல்லாவித கெட்ட பழக்கமும் சவகாசமும் உண்டு. முறைமைக்காரன் என்ற ஒரே ஒரு பாத்தியத்தை முன்வைத்து தெம்பாக தலை நிமிர்ந்து வந்து பெண் கேட்டாள் தங்கை. அவனை கட்டிக்கொள்ள தன் மகள் சம்மதிக்காததை சொன்னதும் அவள் ஆத்திரம் மிகுந்தவளாகி, கட்டிக்கொள்ள மாட்டாளாமா? முந்தி கிழித்து தாலி கட்டாவிட்டால் பார் என்று சபதம் செய்துவிட்டு போனாள் தங்கை. அதையும் லட்சியம் செய்யாமல் தன் மகளுடைய சந்தோஷ வாழ்வுதான் முக்கியம் என்று நினைத்து அவள் விரும்பியபடி செய்து வைக்கவே ஐயனன் தாயாருக்கு விவரமாக செய்தி அனுப்பி பெண் கேட்க வர சொன்னார் காத்தான் அம்பலக்காரர். ஐயனன் சாதிப்பற்றும் நேர்மையும் கண்ணியமும் வாய்ந்த வாலிபன். போக்கிரியும் பொல்லாதவனுமான வையாபுரி முறைமைக்காரனாக இருக்க தான் பெண் கேட்டு போய் பஞ்சாயத்தார் முன் குற்றவாளியாக நிற்பதா? நாட்டாண்மைக்காரர் சொல்லுகிறாரே என்று எதை வேண்டுமானாலும் செய்ய முடியுமா? நல்லத்தனமாக கௌரவமாக மறுத்துவிட வேண்டியதுதான் என்று மறுத்துவிட்டான். அவன் யோகியன்.
எனக்கு தலையிறக்கமாச்சே, என் மகளுக்கு கல்யாணமாகணுமேனு அவன் கவலைப்பட முடியுமா? இப்படி எண்ணங்கள் மனதில் கிளர்ந்தெழ கட்டிலில் படுத்து கிடந்தார் காத்தான். அழுகை ஓய்ந்து எழுந்தாள் அழகம்மாள். அவள் மனதில் தெளிவு பிறந்துவிட்டது போன்றதொரு தோற்றம். எழுந்து பரபரவென்று சமைத்து மூடி வைத்தாள். ஆமாம், கல்யாணமென்று நின்றாலும் தந்தைக்கும் தனக்கும் அவமானம், ஊரில் ஏச்சு, கம்மாவில் கிணற்றில் அல்லது தூக்கிட்டு கொண்டாலும் அப்பனுக்கு ஆபத்து. ஆனால் இந்த துரதிருஷ்டம் பிடித்தவளுக்காக என்றுதான் என் குலதெய்வம் 18ஆம் படியான்தான் அழகர் மலையிலிருந்து அடிவார திடலுக்கு விரட்டியிருக்கிறான் சிறுத்தையை. எனக்காக காத்திருக்கிற சிறுத்தையை போய் ஊரார் கொன்னுட பார்த்தால் நடக்குமா? அது அவர்களுக்கு பாய்ச்சல் காட்டிவிட்டு புதருக்குள்ளேயே எங்கேயோ மறைஞ்சிட்டு இருந்திருக்குது. நல்ல வேளை ஆடுங்களை மேய்க்கிற சாக்குல சிறுத்தைக்கு இரையாகிவிட்டால் யாருக்கும் உபத்திரவம் இல்லை. இந்த நினைப்புடன் தெருக்கதவை திறந்து ஆடுகளை ஓட்டிக்கொண்டு புறப்பட்டாள். அப்பனுக்கு தெரியாமல் குறுக்கு வழியாக ஓட்டிக்கொண்டு திடலுக்கு வந்தாள். மலையடிவாரம் ஜனம் சஞ்சாரமற்று அவள் மனத்தைப் போலவே சூனியமாக கிடந்தது. ஆடுகளை மேய விட்டுவிட்டு ஒரு மரத்தடியில் அமர்ந்தாள். வெறும் வயிறுதான், ஆனால் பசிக்கலை இல்லை. மானமும் ரோச உணர்வும்தான் வயிற்றை நிறைத்து விட்டனவே. 18ஆம் படியானே, உனக்கு தெண்டம்பா. இன்னைக்கு என்னை சிறுத்தைக்கிட்ட காட்டி கொடுத்துடு, என் கவலையை தீர்த்துடு அப்பனே. ஆடுகளை மோப்பம் பிடிச்சுக்கிட்டு வந்துடாது. சிந்தனையில் மூழ்கி கிடந்தவள் உர் உர் என்ற உருமலை கேட்டு திடுக்கிட்டு எழுந்தாள். நாலு பக்கமும் பார்த்தாள். அதோ கூப்பிடு தூரத்தில் ஒரு மரத்தின் ஒதுக்குப்புறமாக ஒரு மனிதனும் சிறுத்தையும் நின்று போராடுவது கண்டு திகைத்தாள் ஒரு கணம். மறு வினாடி ஓடிச் சென்று பார்த்தாள். ஆடுகள் தலை தெறிக்க மரண ஓலமிட்டவாறு சிதறி ஓடின. ஐயையோ, ஐயனனா? ஆமாம், அவரேதான். சிறுத்தையின் முன்னங்கால்களை ஒரு கையிலும் பின்னங்கால்களை ஒரு கையிலும் பற்றி கொண்டு தயிர் கடைவது போல அதன் வயிற்றை மரத்தில் உரசியவாறு கடைந்து கொண்டிருந்தான் ஐயனன். அங்குமிங்கும் பார்த்தாள். ஐயனன் இடுப்பில் குத்துவாள் செருகியிருப்பதைக் கண்டு அதை உருவி எடுத்துக்கொண்டு முன்புறம் வந்தாள். அவர் கள்ளர்குல மரப்பெண் அல்லவா? சிறுத்தையின் கழுத்து பக்கம் வந்து நின்று வாளை பிடித்து பிடாரியில் குத்தி ஆழச் செருகினாள். வாயிலும் மூக்கிலும் உதிரம் கக்க விழிகள் சுழன்று நிலைக்குத்த கோரமான கதறலுடன் உயிரை விட்டது சிறுத்தை. ஸ்தம்பித்து நின்றான் ஐயனன். அது செத்துட்டுது, விட்டுடுங்க என்றாள் அழகம்மாள். சிறுத்தையின் பிடரியிலிருந்த வாளை உருவி எடுத்தாள். ஐயனன் கைவிட்டதும் பொத்தென்று கீழே விழுந்தது சிறுத்தை. தலை முண்டாசை பிரித்து முகத்திலும் உடலிலும் வழியும் வியர்வையை துடைத்து கொண்டான் ஐயனன். கையிலிருந்த வாளை அவனிடம் நீட்டி, இந்தாங்க உங்க குத்துவாள் என்று கூறி கொடுத்துவிட்டு திரும்பி நடந்தாள். நில்லு, நீ நாட்டாமக்காரரு மகதானே என்று கேட்டான் ஐயனன்.
அவள் குரலில் இருந்த தொனிப்பு அவள் இதயத்தை தேடி அவளை நிறுத்தியிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவளுக்கிருந்த ஆத்திரத்தில் காரி உமிழ்ந்து விட்டே போயிருப்பாள் அவள். அவள் நின்றதும், இங்கெங்கே வந்த நீ என்றான். எங்கே வந்தேனா? சாவத்தான். வையாபுரிக்கு வாழ்க்கைப்பட்டு அவனுக்கு இரையாவதை விட சிறுத்தைக்கிரையாகி விடலாம்னு தான் வந்தேன். இங்கேயும் குறுக்கிட்டு என் நினைப்பிலே நெருப்பை கொட்டிட்டீங்க. போவுது, எனக்கு வேற வழியே இல்லாம இல்லை. நீங்க மானமா மரியாதையா ஊருக்கும் நாட்டாமைக்காரருக்கும் நல்லவங்களா, பெத்தவங்களுக்கு பிள்ளையா? ஏ நிறுத்து அம்மட்டோடு. போ, நேர வீட்டை பார்க்க நட. நான் போய் நேரே பஞ்சாயத்தாரரை பார்த்து விவரமெல்லாம் சொல்லி ஆக வேண்டியதெல்லாம் முடிச்சுக்கிட்டு பரிசம் போட வருவேன். அது வரைக்கும் முந்தியை மட்டும் பத்திரமாக பார்த்துக்க. என்ன சரிதானே? பெருமாள் மாடு கணக்கா தலையை ஆற்றியே வாயை திறந்து சொல்லேன் என்றான் ஐயனன் குறும்பு நிறைந்த குரலில். அழகம்மாள் தலை நிமிர்ந்தது. ஓரக்கண்ணால் பார்த்து, ஆமாம், சாக துணிஞ்ச பிறகுதான் மனசு இறங்கிச்சாக்கும். ஆமா, நீங்க இப்படி இப்படி எங்க வந்தீங்க என்று சட்டென்று நினைவு கூர்ந்தவளாக கேட்டாள் அழகம்மாள். நானா நெல்லு பிடிக்க போனவன் வண்டியோட கூட நடந்து வந்தப்போ மதக்கடியிலிருந்து ஒரு பாஞ்சு ஓடியாததை பார்த்து துரத்தி கொண்டே வந்தேன். இங்கே வந்து புதருக்கடியிலே புகுந்தது. கம்பால ஓங்கி அடிச்சேன். சிறுத்தை புதர்ல மறைஞ்சு பாய வந்தது. குத்துவாளை எடுக்க கூட நேரமில்ல. அப்படி மரத்துக்கு பின்பக்கமாக நின்று லாவி பிடிச்சேன் காலுங்களை. நான் வராட்டியும் கூட இன்னும் சித்தக்கெல்லாம் செத்திருக்கும். இல்ல, பின்னங்காலு கையிலேருந்து நழுவி நுனிக்கு வந்துட்டது. நீ வரலனா அது அடுத்த வினாடி உருவிக்கிட்டு இருக்கும். அப்பாடா, எவ்வளவு நேரமாச்சு நீ வந்து. அப்பாரு தேட மாட்டாரு. போ வீட்டுக்கு. சாலை வரைக்கும் கொண்டாந்து விட வா. இப்ப வேணாம், அப்புறமா. உனக்கும் எனக்கும் முடிஞ்சுக்கிட்டு இருக்கான் அந்த கடவுள். வேண்டாம்னால் விடுமா, நட, பத்திரமா இரு. என்ன? தலையை ஆட்டிவிட்டு நடந்தாள் அழகம்மாள். இனி திரும்பி வரப்போவதில்லை என்ற நினைப்புடன் அசிரத்தையாக மூடிவிட்டு வந்த வேலிப்படலை தள்ளிக்கொண்டு உள்ளே வந்தாள் அழகம்மாள். ஆடுகள் அங்கங்கு படுத்து கிடந்தன. கொல்லைப்புறம் சந்தடி கேட்டு ஓடி வந்து பார்த்தான் காத்தான். எங்கே போன அழகு? சொல்லாமல் கொள்ளாமல் உன்னை எங்கேன்னு தேடுறது நான் என்று கேட்டார். தந்தையை உட்காரச் சொல்லி அருகில் தானும் அமர்ந்து சாவதானமான குரலில் நடந்த நிகழ்ச்சியை அப்படியே விவரித்தாள் அழகம்மாள். காத்தானுக்கு ஒரே திகைப்பு. செத்துவிட தீர்மானித்து வீட்டை விட்டு போன மகளை அதட்டி வைத்து கோபிப்பதா அல்லது தனது மதிப்பை பெற்ற யோகியனான ஐயனனே தனக்கு மருமகளாக சம்மதித்து மனக்கவலை தீர்த்து வைத்ததற்கு சந்தோஷப்பட்டு மகளை தட்டி கொடுத்து மெச்சுவதா என்று புரியாமல் முகத்தில் வெற்றியும் களிப்பும் குதிப்போட அருகில் அமர்ந்திருக்கும் மகளை கூர்ந்து பார்த்தார் நாட்டாண்மைக்காரர். என்ன அப்படி பாக்குறீங்கப்பா? பெத்த தகப்பனை தவிக்க விட்டுட்டு சாக துணிந்தாளே என்கிற கோபமாயம் மேல?
அதுக்கு அபராத காணிக்கையாக தான் நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன் என்று குரலில் கெஞ்சலும் கொஞ்சலும் ஒலிக்க சினுங்கினாள் அழகம்மாள். அதற்கு பின் 3 நாட்கள் போய்விட்டன. பௌர்ணமி நிலவில் வாசலில் கயிற்று கட்டிலை போட்டுக்கொண்டு தாயையும் அருகில் அமரச் சொல்லி பஞ்சாயத்து போர்டு தலைவரை பார்த்து பேசிக் கொண்டிருந்ததை வேலம்மாளிடம் சொல்லிக் கொண்டிருந்தான் ஐயனன். அவசர அவசரமாக யாரோ தன் வீட்டுக்காக வருவதைக் கண்ட வேலம்மாள், யாருடா பயலே அது, வேக வேகமாக வரானே, யாரோடு என்றாள். அட வையாபுரி வருகிறான் அம்மா. தனிச்சு வருகிறானே, என்ன சங்கதின்னு சொன்ன சொல் பூர்த்தியாகும் முன்பே அருகில் வந்துவிட்ட வையாபுரி ஐயனன் பக்கத்தில் வந்து பொத்தென்று அமர்ந்தான். வாங்க வாங்க ஆத்தா, நம்ம வையாபுரி அம்பலக்காரர்ல. அட வாப்பா, ஆத்தா அப்பாரு எல்லாம் சுகந்தானே என்று விசாரித்தாள் வேலம்மாள். எல்லாரும் சுகந்தான். வந்து உங்ககிட்ட தான் ஒரு விஷயம் சொல்லிட்டு போக வந்திருக்கேன். இப்ப நான் பழைய வையாபுரி இல்லை, அது முதல் சங்கதி. ஆச்சா, நீங்க தாராளமா நாட்டாமைக்காரர் மகளை கல்யாணம் செய்துக்கலாம். பஞ்சாயத்து பொன்னம்பலக்காரர் எல்லாம் சொன்னாரு. எங்க அம்மாவானால் ஒரே பிடிவாதமா முந்தி கழிச்சு அவள் கழுத்துல நீ தாலி கட்டாத போனால் நீ என் மகனும் இல்லை ஆம்பளையும் இல்லைன்னு குதிக்கிறாள். நல்லா குதிச்சுக்கிட்டு கிடக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இரண்டாவது, நான் சீட்டாடுகிறவன், குடிக்கிறவன், கெட்டவன், பொல்லாத போக்கிரியும் கூடத்தான். ஆனால் அம்பலக்காரரே, எனக்கு வீராப்பும் தன்மானமும் உண்டு, ரோசமும் அதுக்கு மேல உண்டு. சுகத்தை அனுபவிக்கணும் என்கிற ஆசை எவ்வளவு உண்டோ அவ்வளவுக்கும் அதை தூணு துப்பி மண்ணை தள்ளி மூடவும் என்னாலே முடியும். அந்த குட்டி நான் கட்ட வேண்டிய முறைமைக்காரி, மாமன் மக. அவள் தனக்கு என்னை பிடிக்கலனாலும் என்னை பெத்தவள் வேண்டாம்டா அது விட்டு விடுன்னு குறுக்கே விழுந்து மறிச்சாலும் நம்ம சாதியாசாரப்படி கட்டுப்பாட்டுப்படி தான் நான் அவள் மேலே வச்சிருந்த ஆசைக்கு அவள் முந்தியை கிழிச்சு அவள் கழுத்தில் தாலி கட்டியிருப்பேன். ஏண்டா கட்டலை என்கிறீர்களா? எப்போ அவளுடைய நினைப்பு வேற ஆண் பிள்ளை மேலே போயிட்டதோ அந்த பொண்ணை நான் கட்டவே மாட்டேன். 18ஆம் படியான் சாட்சியாக கட்ட மாட்டேன். இது தெரியாதபடி வையாபுரிக்கு இரையாவதை விட சிறுத்தைக்கு இரையாக போகிறேன் என்று செத்துட போனாலாம். அது காதிலே கேட்டதிலிருந்து என் குரல் அப்படியே பதறுது அம்பலக்காரரே, பதறுது. நினைப்பு நெஞ்சை தீயாக தீண்டி தீக்குது. அவளுடைய மதிப்பிலே நான் சிறுத்தையிலும் கேடுகட்ட ஜென்மம்னு ஆயிடுச்சு பாருங்க. அதனாலே ரெண்டு கால் மிருகமா ஊதாரியா உதவாக்கரையா சோம்பேறியா இருக்கிறத விட கண்காணாத சீமைக்கு போய் எப்படியோ இருந்துக்கிறது. இதெல்லாம் கிடக்கட்டும். என் சொத்து நஞ்சை 30 ஏக்கரா, புஞ்சை 18 ஏக்கரா, வீடு எல்லாத்தையும் எங்க அம்மாவுக்கு பிறகு மாமனை அவரோட வாரிசை சேரணும்னு எழுதி ரெஜிஸ்டர் பண்ணி பத்திரத்தை பந்தோபஸ்தா பாங்கிலே வச்சிட்டேன். இந்த சங்கதி ஊருக்குள் வேற யாருக்கும், அதாவது என்னை சேர்ந்தவங்களுக்கு தெரியாது. நீங்க மனசிலே கரவு இல்லாமல் அழகம்மாளை கல்யாணம் செய்துக்கிட்டு நல்லா இருக்கணும். உங்க மேல ஆத்திரமோ கோபமோ எனக்கு இல்லை.
உங்க வரைக்கும் நீங்க கண்ணியமா ஒழுங்காக தான் நடந்துக்கிட்டீங்க முதல்ல. அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கடைசியா இதெல்லாம் மாமன் கிட்ட சொல்லி வவுத்தெரிச்சல் தீர நாலு வார்த்தை கேட்டுட்டு போயிடலாம்னு தான். ஆனால் அந்த மனுஷன் முகத்தை பார்க்கவோ பேசவோ பிடிக்கல. அதனால யோகிய பொறுப்போட நடந்துக்கிட்டேன். உங்ககிட்ட சங்கதியை சொல்லிட்டு போகலாம்னு தான் வந்தேன் என்றான். அதுவரையில் சிலையாக சமைந்திருந்த ஐயனன் வையாபுரியின் கையை பற்றி குந்துங்க இப்படி என்று அவனை உட்கார்த்த முயன்றான். புண்ணியமில்லை, விட்டுடுங்க, பச்சையற்ற குரலில் கண்டிப்போடு சொன்னான் வையாபுரி. ஆனால் சொல்லு பொறுக்காத ரோசக்காரன் ரோசங்கெட்டு பிழைக்க கூடாது பாருங்க, மனுஷனா பிறந்தவன், உத்தரவு கொடுங்க என்று சொல்லி கையை உதறி விடுவித்து கொண்டு கை குவித்து கும்பிட்டு போட்டுவிட்டு நடையை கட்டினான் வையாபுரி, திரும்பி பாராதவனாக. அவன் போய்விட்டான். அவனுடைய துடிப்பும் வேதனையும் மிக்க முகமும் ஆழ்ந்த துயரை தேக்கி நின்ற கண்களும் பசையற்ற குரலுமாக சேர்ந்து ஐயனின் மனதில் ஆழ பதிந்து விட்டதே ஆயுசுக்கும் அழியா சித்திரமாக. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாட்டாமக்கார பொண்ணுன்னா சும்மாவா? நாட்டாமைக்கு எந்த அளவுக்கு தைரியம் இருக்கோ அந்த அளவில் பாதி அளவு கூடவா தைரியம் இருக்காது? அதான் சிறுத்தைக்கிட்டேயே இரையாயிடலாம், ஆனால் இந்த மாமன் கிட்ட மட்டும் வாக்கப்படக்கூடாதுன்னு துணிஞ்சு ஏஞ்சு போயிட்டா போல. ஆனால் அவங்க குலதெய்வ ரூபமா அந்த ஐயனனே வந்து இவளை காப்பாத்திட்டான். நான் கூட வையாபுரி ரொம்ப மோசமானவன், பிரச்சனை பண்ணுவான்னு பார்த்தா கடைசியில் சிறுத்தைக்கே அவ இரையாயிட்டா, ஆனால் எனக்கு வாக்கப்படக்கூடாதுன்னு நினச்சா பாருங்க, அதனால எனக்கு அவ வேணான்னு சொல்லி ஐயனுக்கே அவளை ஒப்படைச்சிட்டான். நல்லா இருந்துச்சுல்ல? என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சு இந்த கதை? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.